அதற்கு ஒரு விலை கொடுக்க வேண்டியிருந்தது.
நான் பெரும் மகிழ்ச்சி அடைந்த அதே நேரத்தில் சிறிதளவு குழப்பமாகவும் இருந்தது. ஏனெனில் அவர் என்னை தனிமையில் சந்திக்க அழைத்தது அதுதான் முதல் முறை. அவர் எண்ணெயை தனது கைகளில் எடுத்து எனது கால் சட்டைகளை கழற்ற சொல்லி எனது ஆண் உறுப்பில் எண்ணெயை தேய்த்தார். பிறகு என்னை தனக்கு அருகே இழுத்து எனது வாயில் மிக அழுத்தமாக முத்தமிடத் தொடங்கினார். நான் உண்மையில் அதிர்ந்து போய்விட்டேன். என்ன நடக்கிறது என்றே எனக்கு புரியவில்லை. சந்திப்பில் என்ன நடந்தது என்று சொல்லுமாறு அலாயாவிடம் கேட்டேன். நான் இதை யாரிடமும் சொல்லக்கூடாது, BABA யாரிடமும் சொல்லக்கூடாது என்று கூறியிருக்கிறார் என்றான் அலாயா. நான் அவனை பார்த்து, அவர் உனக்காக எண்ணெய் தருவித்தாரா என்று கேட்டேன். அவனது கண்கள் அகல விரிந்தன. எப்படி உங்களுக்கு தெரியும் என்றான். அவர் அதை உன் மீது தேய்த்தாரா என கேட்டேன். ஆம், ஆனால் உங்களுக்கு எப்படி தெரியும் என்றான். ஏனெனில் அதே போன்ற அனுபவம் எனக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
தனது தந்தைக்கு அவருடைய பதினெட்டாவது வயதில் சாய்பாபாவை முதன் முதலாக சந்தித்த போது இதே போன்ற அனுபவம் ஏற்பட்டிருப்பது அலாயாவிற்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. குரு அது ஒரு விதமாக குணமாக்கும் சடங்கு என்று கூறியிருந்தார். ஆல் அதை ஏற்றுக்கொண்டார். அதனால் அலாயாவிற்கு அது நடந்தபோது அவருக்கு அது ஒன்றும் தவறாக தோன்றவில்லை. ஆனால் இன்னமும் சாய்பாபாவின் அற்புதங்களை மீது கேள்வி எழுப்புபவர்கள் சிலர் இருந்தனர். தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் முனிவர்களில் சத்ய சாய்பாபா உலகளாவிய புகழ் பெற்றிருக்கிறார். அவரிடம் உள்ள இயற்கையை மீறிய சக்திகள் மிக ஆச்சரியமானவை. அவரது பக்தர்கள் அவரை கடவுளாகவே கருதுகின்றனர். மாயமாக விபூதியை வரவழைத்து அதனை கூட்டத்தினர் மீது தூவுவதன் மூலம் தன்னை அன்றாடம் சந்திக்க வரும் நபர்களை அவர் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறார். அவரை பின்பற்றுபவர்கள் வெறும் ஏழைகளோ படிக்காதவர்களோ மட்டுமல்ல, நாட்டின் அறிவுஜீவிகளும் அந்த பட்டியலில் அடங்குவர்.
தங்களை அவதாரமாக மட்டுமல்லாமல் கடவுளாகவே தங்களை அறிவித்துக் கொண்ட கிட்டத்தட்ட நானூறு முதல் ஐநூறு வரையிலான நபர்களை கொண்டிருக்கும் வகையில் இந்த நாடு தனித்தன்மை வாய்ந்தது. மக்கள் அவர்களை நம்புகிறார்கள், வழிபடுகிறார்கள். புட்டபர்த்தி சாய்பாபாவை போன்றவர்களுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் இருக்கிறார்கள். அவர்களுள் குடியரசுத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள், மாநில ஆளுநர்கள், மாநில முதல்வர்கள் என பலரும் அடங்குவர். பல முக்கிய அரசு முடிவுகள் இவர்களை கலந்து ஆலோசித்து எடுக்கப்படுகின்றன. இவர் அம்மாதிரியானவர்களுள் ஒருவர்தான். இதை போல பலர் இருக்கின்றனர். அவர்களுக்கு உள்ளூர் அளவில் செல்வாக்கு இருக்கலாம். சாய்பாபாவை போன்றவர்களுக்கு தேசிய அளவிலான செல்வாக்கும் உண்டு.
டி என் சேஷன் இந்தியாவின் சக்தி வாய்ந்த மனிதர்களுள் ஒருவர். அவர்தான் நாட்டின் தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்தவர். வருங்கால குடியரசுத் தலைவராக ஆகக்கூடும் என்று கூறப்பட்டவர். அவரும் சாய்பாபாவின் பக்தர்களுள் ஒருவர்.
நான் சாய்பாபா கிட்ட போன வாரம் போயிருந்தேன். அவர் எனக்கு இந்த மோதிரத்தை காத்துல இருந்து வரவழைச்சு கொடுத்தார். இந்த மோதிரத்துல நவரத்னங்கள் பதிக்கப்பட்டிருக்கு. அதுல முத்து இருக்கு, பவழம், மரகதம், நீலக்கல், வைரம் கூட இருக்கு. ஒன்பது கல்களும் என்னன்னு கடவுளுக்கு தான் தெரியும். அவர் அதை காத்துல இருந்து வரவழைச்சார். இப்போ அதை என்னால தொட முடியுது, அதை அணிஞ்சுக்க முடியுது. இது நம்புறது கஷ்டம்னு எனக்கும் நல்லா தெரியும். ஆனா எனக்கு இது நடந்திருக்கு. என்ன நம்புங்க, நான் ஒரு காட்டுமிராண்டி இல்லை, இயற்பியல்ல முதுநிலை பட்டம் பெற்றவன். ஹார்வர்டு பல்கலைக்கழகத்திலிருந்து மேலாண்மையிலையும் பொருளாதாரத்திலும் முதுநிலை பட்டம் பெற்ற மாணவன். இயற்பியலுக்கும் இது காற்றிலிருந்து வந்ததுக்கும் எந்த வகையான முரண்பாடும் எனக்கு கொஞ்சம் கூட தெரியல.
அறிவியலாளர்கள் இந்த நம்பிக்கைகளை கேள்வி கேட்பதில் மிக குறைந்த அளவிலேயே செயல்படுகிறார்கள். இது பெங்களூரில் உள்ள சாய்பாபா கோயில். இந்தியாவின் அறிவியல் தொழில்நுட்பங்களின் மையத்தில் உள்ளது. இக்கோயிலுக்கு தேசிய ஆய்வு நிறுவனங்களின் பேராசிரியர்கள் வருகிறார்கள். பொறியியல், ஏரோநாட்டிக்ஸ், மண்ணியல் போன்ற பல துறைகளை சேர்ந்த வல்லுநர்கள் தங்கள் கடவுள் என்று நம்பும் ஒருவரை வணங்க இங்கு கூடுகிறார்கள்.
மனிதர்கள் வியக்கத்தக்க அளவிற்கு தெய்வீகமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அவதாரம் அவர். அவரை நாங்கள் தெய்வீகமாகவே பார்க்கிறோம், அதில் கேள்வியே இல்லை. நான் ஒரு அறிவியலாளர், சாய்பாபாவையே நம்பாதவனாக இருந்தவன். ஆனால் இன்று நான் உறுதியாக நம்புகிறேன். என் கண்முன் சில காரியங்கள் நடப்பதை நான் பார்த்திருக்கிறேன். நான் அணிந்திருக்கும் இந்த மோதிரம் சாய்பாபாவால் உருவாக்கப்பட்டது. வெறும் ஒரு கையசைவால் அதில் எந்த கண்கட்டு வித்தையும் இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக ஒரு கட்டத்தில் அவர் நிறைய விபூதியை வரவழைப்பதுண்டு. நான் முதல் முதலாக அவரை காண புட்டபர்த்தி சென்றிருந்த போது, இந்த விபூதியை பயன்படுத்தப் போகிறீர்களா என அவர் என்னிடம் கேட்டார். நான் ஆம் என்று கூறினேன். அவர் ஒரு கையசைவின் மூலம் அதை வரவழைத்து என்னிடம் கொடுத்தார், என்னை நம்பச் செய்வதற்காக. நான் ஒரு அறிவியலாளன், இதை பற்றி கேள்விகள் உடையவன் என்பதால் அவருடைய கையை இப்படி உயர்த்தினார். தனது மேலங்கியை சுருட்டி தனது கக்கப்பகுதியை காட்டினார். நான் இதனை எனது கக்கப்பகுதியில் மறைத்து வைத்திருப்பதாக சிலர் கூறுகிறார்கள். நீங்கள் அங்கு எதுவும் காண்கிறீர்களா என கேட்டார். நான் இல்லை என கூறினேன். அதனால் பாபாவால் எந்த பொருளையும் உருவாக்க முடியும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அந்த அறிவியலாளர் அவரது நடவடிக்கைகள் மீது வைத்த நம்பிக்கைகளின் காரணமாக அவரது மாய செயல்களுக்கு கண்மூடித்தனமாக எந்த விளக்கமும் அளிக்காமல் போகலாம். பி சி சர்க்கர் இந்தியாவின் மிக பிரபலமான மேடை மந்திரவாதி. அவர் இதை போல காற்றிலிருந்து பொருட்கள் உருவாக்குவதில் எந்த ஆச்சரியத்தையும் காணவில்லை.
இது எல்லாம் வெறும் வித்தைகள் தான். நாங்க அதை கைவித்தைகள்னு சொல்றோம். பாருங்களேன், என்னோட இந்த குறிப்பிட்ட விரல்ல இருந்து ஒரு மோதிரத்தை நான் இழுக்கிறேன். அதை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். நீங்க அதை வாங்க முன்னால வரும்போது நான் அதை அவர்கிட்ட கொடுக்குறேன். ஆனா அது கரைஞ்சிடுது. இல்லைன்னா அது இங்கிருந்து வரலாம். அதனால காத்துல இருந்து பொருட்கள் வரவழைக்கிறது ஒரு சாதாரண தந்திரம் தான்.
அறிவியலாளர்கள் இதற்கான அறிவியலை கண்டு அதனை நிரூபிக்க முயலலாம். சாய்பாபாவை குறித்த இந்த ஒளிப்படம் தற்போது இந்தியாவில் ரகசியமாக சுற்றி வருகிறது. இதில் அந்த கடவுள் மனிதன் மேடை மந்திரவாதிகளின் தந்திரத்தை பயன்படுத்தி ஒரு தங்கச் சங்கிலியை வரவழைத்து முக்கிய விருந்தினருக்கு அளிப்பது போல் தெரிகிறது. அவர் கேடயத்தை வழங்குவதற்கு சற்று முன்பாக அவரது விரல்கள் மரப்பெட்டியின் அடியில் எதையோ தேடுவது போல் தெரிகிறது. பின்னர் கையை எடுத்துக்கொள்கிறார், காற்றில் சுழற்றுகிறார். அந்த சங்கிலி காற்றிலிருந்து வருகிறது. இந்த நிகழ்வை இந்தியாவின் பிரதமர் பார்வையிட்டார். இதனை பதிவு செய்தது அரசு கட்டுப்பாட்டில் உள்ள இந்தியாவின் தேசிய தொலைக்காட்சி சேவை. ஆனால் பிறகு ஒரு தொகுப்பாளர் இந்த கண்கூடான வித்தையை கண்டு சொன்னவுடன் இந்த பதிவு ஒளிபரப்பப்படவில்லை. பசவ பிரேமானந்த் இந்தியாவின் பிரபலமான குரு பஸ்தர், அதாவது குருக்களின் பொய்முகங்களை வெளிப்படுத்துபவர். அவர் ஒரு பகுத்தறிவாளரும் கூட. தனது மந்திர தந்திரங்களை அற்புதங்கள் என போலியாக கூறும் நபர்களின் உண்மை முகத்தை வெளிப்படுத்துவதையே தனது பணியாக கொண்டுள்ளார். அதன் மூலம் தனது நாட்டில் இருக்கும் மூட நம்பிக்கைகளை ஒழிக்க நினைக்கிறார். எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் சாய்பாபாவை தொடர்கிறீர்கள்?
சாய்பாபாவை பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் வருஷத்திலிருந்து ஆராய்ஞ்சுக்கிட்டு வரேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஆராய்ஞ்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வந்து அதை நான் ஒரு பொழுதுபோக்கா இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அவரை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
உண்மை என்னன்னா, அற்புதங்களை நம்மளால விளக்க முடியும். அற்புதம் செய்யற மனுஷங்களா நடிக்கிறவங்களை நம்மளால தோலை உரிச்சு காட்ட முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் நான் மக்கள்கிட்ட போக துவங்கினேன்.
நாம் இன்று அந்த பகுத்தறிவாளருடன் செல்லப் போகிறோம். மக்கள் வெற்று நம்பிக்கைகளிலிருந்து மீண்டு அறிவியல் பூர்வமாக சிந்திக்க அவர் எவ்வாறு செயலாற்றுகிறார் என்று பார்க்கப் போகிறோம். நாம் பெல்தங்காடி என்ற ஒரு கிராமத்திற்கு செல்கிறோம். இங்குள்ள மக்கள் சாய்பாபாவின் பக்தர் கூட்டத்தை போன்றவர்களே. இந்த பகுத்தறிவாளருக்கு மூட நம்பிக்கைக்கும் அறிவியலுக்கும் இடையிலான போரில் இது முக்கிய நிலை. இன்று இன்னொரு பகுத்தறிவாளர் சாய்பாபாவின் அற்புதங்களுக்கு பின்னே இருக்கும் தந்திரங்களை வெளிப்படுத்துகிறார். அவரது பெயர் நரேந்திர நாயக்.
மக்கள் முன்னிலையில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார். தனது காலியான கையை அனைவருக்கும் காட்டி அதை காற்றில் ஆட்டி ஒரு சங்கிலியை உருவாக்கினார். இரண்டு கரங்களும் காலியாகத்தான் இருந்தன. ஐந்து விரல்களும் விரிந்து இருந்தன. பாருங்கள், இது போன்று வெற்றுக்கரம்தான். எல்லோரும் பார்க்கிறீர்களா? அதை அப்படியே கவிழ்த்து உங்கள் கவனம் இதன் மீது இருக்கும் போதே இதோ காற்றிலிருந்து நான் ஒரு சங்கிலியை உருவாக்கிவிட்டேன்.
குருவின் மிக பிரபலமான காட்சிகளில் ஒன்றான விபூதியை வரவழைத்தலிலும் அதே முறையை பின்பற்றப்படுவதை நரேந்திரா வெளிப்படுத்துகிறார். மந்திரவாதிகளின் அடிப்படை முறைகளில் இதுவும் ஒன்று.
புட்டபர்த்தி சாய்பாபா தனது பக்தர்களுக்கு விபூதியை வரவழைத்துக் கொடுக்கிறார். அவர் தனது காலியான கையை எடுத்து காற்றில் இப்படி அசைத்து அதை கீழே கொண்டு வரும் பொழுது எங்கிருந்தோ விபூதியை வரவழைக்கிறார். உங்களுக்கும் கிடைக்கும். சாமியார் ஒரு கையில் தான் கொடுத்தார், நான் இரு கைகளிலும் கொடுக்கிறேன். இவையெல்லாம் மிக மிக சுலபம்.
இதை எப்படி உங்கள் கையில் மறைக்கிறீர்கள்?
நான் அதை எனது உள்ளங்கைக்கும் கட்டை விரலுக்கு இடையில் இப்படி பிடித்துக் கொள்கிறேன்.
நான் முயற்சிக்கலாமா?
இப்படித்தான். ஆனால் நீங்கள் பதட்டமில்லாமல் இருக்க வேண்டும். யாருக்கும் என்ன நடக்கிறது என்பது தெரியக்கூடாது. காற்றில் உங்கள் கையை அசைக்கும் பொழுது அதை